அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மிக அருகில் இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் லக்ஷ்மி அம்மன் நகரில் இடம் விற்பனை. எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், ஆன்லைன் பட்டா இடம். விலை நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், இந்த சூரப்பட் ரோட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாங்க, இந்த இடத்தை மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள சூரப்பட் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். காட்சன் ஸ்கூல் அடுத்த கரூர் வைஸ்யா பேங்க் அடுத்த அடுத்த சந்திப்பில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, லக்ஷ்மி அம்மன் நகர், சூரப்பட்டு மெயின் ரோடு, புத்தகரம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், ஆன்லைன் பட்டா, நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ம ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த road Surapet road bus route. இந்த பஸ் ரூட்டிலிருந்தே ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர் வாங்க, இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள வீடுகள் லக்ஷ்மி அம்மன் நகர். அன்பான வாடிக்கையாளர்கள், லக்ஷ்மி அம்மன் நகரில் நாம் இருக்கின்றோம்.
இருபத்தி நாலு அடி ரோடு ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. மெயின் ரோட்டிலிருந்து இரண்டாவது தெருவில் சூரப்பட் ரோடு, சூரப்பட் ரோட்டிலிருந்து இரண்டாவது ஸ்ட்ரீட்டில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள வீடு. இந்த இடம் சென்றான இடம். பதினஞ்சு அடி அகலம், ஐம்பத்தெட்டு அடி நீளம், மொத்தம் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோட்டில் உள்ள ஆர்சி ரிவேரா அப்பார்ட்மெண்ட்ஸ் பின்புறம் நாம் இருக்கின்றோம். ஆர்சி ரிவேரா அப்பார்ட்மெண்ட்ஸ் பின்புறம் நாம் இருக்கின்றோம். காட்சன் ஸ்கூலிருந்து மிக மிக அருகில். காட்சன் ஸ்கூல், கரூர் வைசா பேங்க் அடுத்த லெஃப்டில் வந்து செகண்ட் ரைட்டில் நாம் இருக்கின்றோம். அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இருபத்தி நாலு அடி ரோடு, எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. சவுத் ஃபேஸிங், ஆன்லைன் பட்டா. விலை நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய், ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒன்லி. மிக மெயின் ரோட்டிலிருந்து மிக அருமையான இடம். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.